வணக்கம் மக்களை. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாச்சியில் நடித்த நடிகை மல்லிகா அவருங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது வந்து வைரலாக இருக்குது. எல்லா நியூஸ் சேனல்லுமே வந்து ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தளபதி விஜய்க்கு வந்து நல்லது நினச்சாலுமே கெட்டது தான் வரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது முன்னாடி அவங்க சொன்னது என்னென்னா, நான் இன்ஸ்டாகிராம் பக்கம் நிறைய வர்றதில்லை, ஸோ சோஷியல் மீடியா அவ்வளோவா இருக்கிறதில்ல. இப்போ ரீசெண்டாக வந்து சோஷியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணும்போது, அது முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணும்போது விஜய் அண்ணாவோட போஸ்ட் தான் நிறைய வருது, நிறைய நான் பார்க்குறேன். அதில் அதில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அண்ணா வந்து கேமரா முன் மட்டுமே நடிப்பார், மக்களிடம் நடிக்க மாட்டார் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. கலிகாலத்தில் வந்து நல்லது செய்ய நினைத்தால் கூட நிறைய கெட்ட விஷயங்கள் வந்துவிடும். ஸோ கடைசியில் கண்டிப்பாக வந்து யார் நல்லது நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஸோ கூட்டத்தில் சதி செய்வதற்கு நிறைய பேர் வருவார்கள், அவருக்காக இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய்க்காக அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. இது ரொம்பவே வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்க சினிமா துறையில் இருக்கவங்க நிறைய பேர் தளபதி விஜய்க்காக அகேன்ஸ்டாக போஸ்ட் போட்டிருந்தாலுமே, அகேன்ஸ்டாக பேசியிருந்தாலுமே, அவர் கூட நடித்தவங்களும் அவர் கூட பழகுனவங்களும் அவங்க கூட ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணவங்களும் வந்து அவரை பற்றி நல்லாவே தாங்க நல்லது நினைக்கிறாங்க. அவர் கண்டிப்பாக வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிறதையும் விரும்புகிறாங்கங்கிறது நல்லாவே தெரியுது. தமிழக மக்களுமே அதுதான் விரும்புகிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறதும் அதுதான். இந்த உலகத்தில் வந்து என்ன தான் நல்லது செய்ய நினச்சாலுமே அது வந்து கெட்டது வந்து தானாகவே நல்லது செய்ய தடுக்க தான் வரும். ஸோ அதையும் மீறி வந்து அவர் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்காரு. அதில் நிறைய விஷயங்கள் தடங்கல்கள் வரதான் செய்யும். அதையும் மீறி அவர் எப்படி அரசியலில் நிற்க போகிறாரு அப்படிங்கிறதான் எல்லாரோட வெயிட்டிங்குமே. தமிழக மக்களும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. இனி அவர் வரும் அரசியல் களம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.